Sri Lanka பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சம்பத் மனம்பேரி தங்கியிருந்த வீட்டிலிருந்து முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஐஸ் என்ற போதைப்பொருள் உற்பத்திக்கான மூலப்பொருட்களுடன் காணப்பட்ட இரண்டு கொள்கலன்கள் தொடர்பான ஆவணங்களே மீட்கப்பட்டுள்ளதோடு அந்த கொள்கலன்களை துறைமுகத்திலிருந்து விடுவிப்பதற்கான பணம் செலுத்தியதற்கான பற்றுச்சீட்டுகளும் அந்த ஆவணங்களுடன் காணப்படுவதாக போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த கொள்கலன்கள் தொடர்பான ஆவணங்கள் மித்தெனியவை சேர்ந்த ஒருவரின் வசம் இருந்து கண்டெடுக்கப்பட்டுள்ளன. சம்பத் மனம்பேரியின் கையடக்க தொலைபேசியும் அந்த நபரிடம் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் அவருக்கு சொந்தமான நான்கு வங்கி அட்டைகளும் வீட்டில் இருந்து மீட்கப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்ய பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்கள் என சந்தேகிக்கப்படும் இரண்டு கொள்கலன்களை துறைமுகத்திலிருந்து அகற்றுவதற்கோ அல்லது மித்தெனியவிற்கு கொண்டு வருவதற்கோ சம்பத் மனம்பேரி ஈடுபடவில்லை என்று அவரின் சட்டத்தரணிகள் பதினேழாம் திகதி நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். கொள்கலன்கள் தொடர்பாக உள்ளூர்வாசிகளின் எதிர்ப்பு காரணமாக சம்பத் மனம்பேரி முன்வந்து அவற்றை எரிக்க நடவடிக்கை எடுத்ததாகவும் அவருடைய சட்டத்தரணி குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் சம்பத் மனம்பேரியிடம் விசாரணை நடத்தி விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் அவருக்கு தங்குமிடம் மற்றும் போக்குவரத்து வசதிகளை வழங்கிய ஒருவரை கைது செய்துள்ளனர். நீதிமன்றத்தில் சரணடைவதற்கு முன்பு போலீசாரிடமிருந்து மறைந்திருந்த சம்பத் மனம்பேரி என அழைக்கப்படும் சம்பத் வன்னி ஆராய்ச்சிகே பேரிக்கு மின்சார சபை ஊழியர் ஒருவரால் இந்த வசதிகள் செய்து வழங்கப்பட்டுள்ளன. சம்பத் மனம்பேரி வாட்ஸ்அப் மூலம் பாதாள குழு தலைவர்களான பக்கோ சமன், கெஹெல்பத்தர பத்மே மற்றும் தம்பிலி லஹிரு ஆகியோருடன் தொடர்பில் இருந்தமை குறிப்பிடத்தக்கது. பாதாள உலக குழு உறுப்பினரான கெஹெல்பத்தர பத்மே மறைத்து வைத்திருந்ததாக கூறப்படும் ஐநூறுக்கும் மேற்பட்ட டி ஐம்பத்து ஆறு ரக தோட்டாக்கள் பேலியகொடை மீன் சந்தைக்கு அருகில் மீட்கப்பட்டுள்ளன. இதன்போது டி ஐம்பத்து ஆறு ரக நான்கு மேகசின்களும் மைக்ரோ பிஸ்டலையும் போலீசார் மீட்டுள்ளனர். மேல் மாகாண வடக்கு குற்றவியல் பிரிவு முன்னெடுத்த விசாரணைகளுக்கு அமைய இந்த தகவல் தெரிய வந்தது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான கெஹெல்பத்தர பத்மே என அழைக்கப்படும் மன்தினு பத்மசிறி உள்ளிட்ட பல பாதாள உலக குழு உறுப்பினர்கள் சமீபத்தில் இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் தற்போது நாட்டில் தடுத்து வைத்து விசாரிக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஏனைய விடயங்கள் தொடர்பில் பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பும் எதிர்க்கட்சித் தலைவர்கள் நாட்டில் மீட்கப்படும் போதைப் பொருட்கள் தொடர்பில் கேள்விகள் எழுப்பாமல் இருப்பது தொடர்பில் சந்தேகங்கள் நிலவுவதாக சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போது இதனை தெரிவித்த அவர்,
නමුත් මට පොඩි සැකයක් ඇති වෙලා තිබෙනවා ගරු මැතිණිය, මේ හැම දෙයක් ගැනම විසිහත දෙක. එතුමාලට ඕන අයිතියක් තියෙනවා අහන්න හෝ නොඅහන්න. හැම දෙයක් ගැනම විසිහත දෙකවල් අහන මේ විපක්ෂයේ ප්‍රධාන නායකයන් ඇයි මේ කුඩු සහ අයිස් ගැන එක විසිහත දෙකක්වත් අහන්නේ නැත්තේ? ඔබතුමිය දන්නවා මෙතන වැඩිපුරත් ප්‍රශ්න අහනවනේ. කතානායකතුමා එක්ක රණ්ඩු වෙවි ප්‍රශ්න අහනවා. හැබැයි තාම කුඩු ගැන අයිස් ගැන මේ මහා මහා විශාල සංදර්ශ මහා විශාල මේ අත්අඩංගුවට ගැනීම වෙනවා. නිකම්ම සංදර්ශන නෙමෙයි. මේ අපි කරපු වැඩවලට මාධ්‍ය සංදර්ශන තිබ්බනම් අපි බොලිවුඩ් එක හය කරන්න ඕන. අපි මාධ්‍ය සංදර්ශන කරන්නේ නෑ මැතිනි. කරන දෙයින් සියයට එකක්වත් කියා ගන්න බැරුව මේන් කියන්නේ නැතුව ඉන්නේ. අපිට එම මානසික රෝගිකුත් නෑ, වෙලාවකුත් නෑ මීඩියා ෂෝ වලට යන්න. නමුත් මට පොඩි ප්‍රශ්නේ තියෙන්නේ ඒක. ඇයි මේ කුඩු ගැන අහන්නේ නැත්තේ? ඇත්තටම බය හිතෙනවා මේ තංගල්ලේ ඔය ඒ ප්‍රදේශවල කුඩු අහුවෙන විදියත් එක්ක. ඉතින් විපක්ෂයේ නායකයන් මීට වඩා උනන්දු වෙන්න එපා මේ ගැන. මොකද ඒ ඒ කුඩු ගහන්නේ ආණ්ඩු පක්ෂයේ සම්බන්ධ අයද? නෑ, ලංකාවේ පොඩි ළමයි ගහ ඕවට අහුවෙන්නේ. ඉන්දුනීසියාව ගිහලා අල්ලගෙන ආවේ මාධ්‍යද? ඊට පස්සේ දැන් ඔය මිද්දෙනියේ, තංගල්ලේ, සීනි මෝදර අරේ මේ අල්ලන්නේ මාධ්‍යද? ඊට පස්සේ දැන් හරි පැහැදිලි. දැන් මේ සමහර තොරතුරු වල තියෙන මම දැක්ක දැන් සෝෂල් මීඩියා වල තියෙන මං කියන්නේ ඒක ඇත්ත. මං දන්න තරමින් මේ පොදුජන පෙරමුණේ ඉන්න ප්‍රධානම හිටපු ඇමතිවරයෙක්ගේ සම්බන්ධීකරණ ලේකම් කෙනෙක් කියලා කියනවා කවුද අර මනම්පේරි මනම්පේරි. එතකොට දැන් එකහම හවස් දවල් එකහමාරට ඇවිල්ලා හරි කමක් නෑ නාමල් රාජපක්ෂ මහත්තයා උත්තර දෙනවා නම් හොඳයි. අපි වෙලාවට එන්නේ නෑ.
எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு தாம் விரும்பியவற்றை கேட்பதற்காக உரிமைகள் உள்ளன. ஆனால் மற்றைய எல்லா விடயங்கள் தொடர்பில் கேட்கும் எதிர்க்கட்சி தலைவர்கள் ஏன் போதைப்பொருள் ஐஸ் தொடர்பில் நிலையியல் கட்டளைகளின் கீழ் கேள்வி எழுப்புவதில்லை? நாங்கள் செய்த வேலைகளுக்காக ஊடக கண்காட்சிகளை நடத்தினால் பொலிவூட்டையே வாடகைக்கு எடுக்க வேண்டி வரும். நாங்கள் அவ்வாறு செய்வதில்லை. செய்வதில் ஒரு வீதத்தையும் கூறவில்லை. ஏன் இவர்கள் போதைப் பொருட்கள் தொடர்பில் கேட்பதில்லை? நாங்கள் மக்களை ஏமாற்றுவதாக கூறுகின்றனர். நாங்கள் இந்தோனேஷியா போன்ற இடங்களுக்கு சென்று கைது செய்வது ஊடக கண்காட்சியா? சம்பத் மனம்பேரி sri Lanka பொதுஜன பெரமுனவின் அமைப்பாளராக இருந்துள்ளார். ஏன் பொதுஜன பெரமுன அது பற்றி கூறுவதில்லை? நாங்கள் முன்னெடுப்பது ஊடக கண்காட்சி அல்ல. ஐநாவிலும் ஊழலுக்கு எதிராக போராடுவதாகவே கூறியுள்ளோம். நாங்கள் உலகத்திற்கு சென்று பொய்களை கூற முடியாது. எங்களின் கொள்கை பிரகடனத்தில் கூறப்பட்டுள்ளதை செய்வோம். பொருளாதாரத்தை கட்டி எழுப்புவதுடன் ஜனநாயகத்தையும் கட்டி எழுப்புவோம் என்றார்.
முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் துறைமுகத்திலிருந்து எவ்வித சோதனைகளுமின்றி விடுவிக்கப்பட்டதில் பிரதானமானவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எனவும் அடுத்த நபர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவும் ஆகும் என பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று வியாழக்கிழமை ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது இதனை தெரிவித்த அவர்,
මොකද එන සිද්ධිය තුන්සිය විසිතුන බේරුවේ කවුද කියලා අහුවාම ඒකේ ප්‍රධාන චූදිතයා ඉන්නේ ජනාධිපති. දෙවෙනියා බිමල් රත්නායක සභානායක. ඉතින් ඒගොල්ලන්ට විරුද්ධවත් නීතිය ක්‍රියාත්මක වෙන්න ඕනේ. ඉතින් එහෙම නොවෙනවා නම් තමයි ප්‍රශ්නේ තියෙන්නේ. ඒගොල්ලන්ට එක නීතියක් අපිට එක නීතියක් වෙන්න දෙයක් නෑ. මම නම් මට විරුද්ධව ඕන නඩුවක් දාන්න කියන්න, ඕන ප්‍රශ්නයක් ඉදිරිපත් කරන්න කියන්න අපි හොරකම් කරලා මේ ඇඟිලි අත් දෙකෙන් ජනතාවගේ මුදල් අපි මංකොල්ල කාලා නෑ. ඒ නිසා අපිට ඉතින් බොරු නඩු පටලවන්න පුළුවන්. අපි ඒකට සූදානම්. ඒ නිසා මං හිතන්නේ යුක්තිය සාධාරණත්වය හැම කෙනෙකුටම ඉෂ්ට වෙන්නේ. එතකොට අපිට ප්‍රශ්නයක් නෑ.
முன்னூற்று இருபத்து மூன்று கொள்கலன்கள் துறைமுகத்திலிருந்து எவ்வித சோதனைகளும் இன்றி விடுவிக்கப்பட்டதில் பிரதானமானவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, அடுத்தது அமைச்சர் பிமல் ரத்நாயக்க. உண்மையில் போலீசார் ஊழலுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பது உண்மையெனில் இவர்களுக்கு எதிராகவும் சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். நாம் எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் மக்களின் வரிப்பணத்தை சூறையாடவில்லை. எனவே எம்மீது வழக்கு தொடரப்பட்டாலும் தைரியமாக நாம் அதை எதிர்கொள்வோம். நாம் எமது சொத்து விபரங்களை சரியாக சமர்ப்பித்திருக்கின்றோம். ஆனால் நீதி அமைச்சர் சமர்ப்பித்துள்ள சொத்து விபரங்களில் அவரது கையெழுத்து இல்லை. எந்த ஒரு தவறும் செய்யாதவர்கள் எதற்காகவும் அஞ்ச தேவையில்லை. நாம் அரசாங்கத்தை கண்டு அஞ்சவில்லை. ஆனால் தவறு செய்தவர்களை கைது செய்யும் போது அது எதிர்க்கட்சிகளுக்கு மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்டதாக இருக்கக்கூடாது. ஆளுங்கட்சியில் எவரேனும் தவறிழைத்திருந்தால் அவர்களும் கைது செய்யப்பட வேண்டும் என்றார்.
இதே நேரம் பாராளுமன்றில் நேற்று உரையாற்றிய நாமல் ராஜபக்ஷ எம்பி,
වරායේ කන්ටේනර් දෙකක් තියෙනවා ටෙහරාන් වලින් ආපු. මේවයි මත්ද්‍රව්‍ය තියෙනවා කියලා අපිට තොරතුරක් තියෙනවා කියලා. ඔබතුමාලාගේ ආණ්ඩුව මොකද්ද කරන්නේ? නාකොටික් එකක් යනවා. මේ මම නෙවෙයි කියන්නේ, මේ කස්ටම් එකේ ප්‍රධානියා කියන්නේ මේ කතාව. නාකොටික් එකක් යනවා, කස්ටම් එකක් ගියා චෙක් කරනවා. දැන් චෙක් කරලා ගිහපු කන්ටේනර් දෙකේ තියෙනවලු මත්ද්‍රව්‍ය. එතකොට දැන් චෙක් නොකර ගිහපු තුන්සිය තිස් දෙකේ මොනවද තියෙන්නේ? හැබැයි චෙක් නොකර ආපු කන්ටේනර් තුන්සිය තිස් දෙක ගැන කතා කරපු අර්ජුනා මන්ත්‍රීතුමාව සී අයි ඩී එකට ගෙනිච්චා. හැබැයි මේ චෙක් කරලා පහුකාලීනව මත්ද්‍රව්‍ය තියෙනවා කියලා හොයාගත්තු ඒවට ඔබ තමුන්නාන්සේලා ගත්තු පියවර මොකද්ද? ඕම ඉන්න පිටිපස්ස බලාගෙන ඉන්න, පිටිපස්සෙන්ම තමයි යන්න වෙන්නේ. බලාගෙන ඉන්න. ඔව් ඔය ඔය ඔබතුමාලාගේ දේශපාලනයේ ඔය මේ ගරු කතානායකතුමන් නියෝජ්‍ය කතානායකතුමනි මෙයාලා හිතන් ඉන්නවා මෙයාලගේ අර පරණ ක්‍රමයට මේ රටේ දේශපාලනය කරන්න පුළුවන් කියලා. ඒ කාලේ ඉවරයි. ඒක දැන්වත් ඔබ තමුන්නාන්සේලා තේරුම් ගන්න. දැන් ඔබතුමාලාගේ ආණ්ඩුව තියාගෙන ආ ඔබතුමාලාගේ වරායෙන් පන්නන කන්ටේනර් වලට අපිට බයිනවා.
டேரானில் இருந்து இரண்டு கொள்கலன்கள் ஊடாக போதைப்பொருள் தொகை இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இதனை சர்வதேச புலனாய்வு பிரிவு அறிவித்தும் பாதுகாப்பு தரப்பினர் ஏன் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை? எம்மீது பழியை சுமத்தி போதைப்பொருள் வியாபாரிகளையும் பாதாள குழுக்களையும் பாதுகாக்க வேண்டாம். முன்னூற்று இருபத்து மூன்று கொள்கலன்கள் விடுவிப்பு விவகாரத்தை அரசாங்கம் மூடி மறைக்கிறது.
விடுவித்தவரை கண்டுபிடித்தால் கொள்கலன்கள் இருக்கும் இடத்தை கண்டுபிடிக்கலாம். இவர்கள் அரசாங்கத்தில் உள்ளார்கள். ஆனால் நாங்கள் கொள்கலன்களை விடுவித்ததாக எம்மீது பழி சுமத்துகிறார்கள். ஆனாலும் விடுவிக்கப்பட்டுள்ள கொள்கலன்களில் போதைப் பொருள் இருப்பதாக தற்போது குறிப்பிடப்படுகிறது. பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்களில் என்னவிருந்தது என அவர் கேள்வி எழுப்பினார்.